Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சங்கடஹர சதுர்த்தி அன்று இந்த பொருளை வாங்கி விநாயகரை இப்படி வழிபடுங்கள். காரிய சித்தி கிடைக்கும். வேலை, திருமணம், குழந்தை, சொந்த வீடு கிடைப்பதில் இருக்கக்கூடிய சிக்கல் தடைகள் தீரும். விக்னம் தீர்ப்பார் விநாயகர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மாதமும் சங்கடஹர சதுர்த்தி வந்து வரும். நம்ம சங்கடங்கள்லாம் போகணும் அப்படின்னா சங்கடங்கள் போக்குகின்ற நம்ம விக்னத்தை தீர்க்கக்கூடிய விநாயக பெருமானை நீங்கள் சங்கடகர சதுர்த்தி அன்று தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் யாவும் பனி போல் விலகிவிடும். காரியங்களை சித்தி செய்து கொடுப்பவர் தான் காரிய சித்தி விநாயகர். நம்ம இன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் காரியங்களை வெற்றியடைய செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்குமே செஞ்சுக்கிட்டு வாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு. இதுக்கு நீங்கள் அந்த சங்கடகர சதுர்த்தி என்று பத்து ரூபாய் கொடுத்து இந்த பொருளை மட்டும் வாங்கினாலே போதும். அது என்ன அப்படின்றத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக சங்கடகர சதுர்த்தி அன்று தான் செய்ய வேண்டும். இதை நம்ம வீட்டிலேயே செய்தாலே போதுமானது. வீட்டில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விநாயகர் பரிகாரம் தான் இது. சங்கடகர சதுர்த்தி பார்த்தீங்கன்னா மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. இந்த பரிகாரத்தை நீங்கள் மாதந்தோறும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி என்று செய்யலாம். எளிமையான பரிகாரம் தான். அல்லது ஒரே ஒரு முறை கூட சங்கடகர சதுர்த்தி என்று நீங்கள் செய்யலாம். அன்று வந்து நீங்கள் விரதமாக இருந்து இதை வந்து செய்ய வேண்டும். காலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு நீங்கள் கடைக்கு போய் ஒரே ஒரு பாக்கெட் மஞ்சள் தூள் மட்டும், சுத்தமான மஞ்சள், இந்த பரிகாரத்திற்காக தனியாக புதிதாக நீங்கள் வந்து வாங்க வேண்டும். அதாவது சங்கடகர சதுர்த்தி அன்று காலையில் தான் நீங்கள் வந்து இந்த மஞ்சள் தூளை வந்து வாங்கணும். அதை வாங்கி வந்து நீங்கள் வீட்டில் பன்னீரால் வந்து குழைத்து புதிதாக அந்த பிள்ளையாரை வந்து பிடிக்க வேண்டும். பிடித்து வச்சாலே பிள்ளையார் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்ம வந்து புதிதாக அன்று வாங்கிய அந்த மஞ்சள் தூளை வச்சு மங்களகரமாக விநாயகரை பிடித்து வைத்து பன்னீரால் குழைத்து நீங்கள் வந்து இந்த வேண்டுதலை வந்து செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை வந்து செய்ய வேண்டும். இப்போது அந்த பிடித்து வைத்த மஞ்சள் பிள்ளையாரில் நீங்கள் வந்து குங்குமம் வைத்து அதுக்கு வந்து ஏதாவது மலர்கள், அருகம்புல் இருந்தால் அதை வந்து சாற்றி வழிபடலாம். இதை வந்து வெற்றிலை மீது வைப்பது விசேஷம். அப்படி இல்லைன்னா அரச இலை இருந்துச்சுன்னா அதன் மீது வைக்கலாம். எதுவுமே இல்லை அப்படின்னா ஒரு பிளேட் எடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சு அதற்கு மேலே இந்த பிள்ளையாரை வச்சு நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து செய்யலாம். நீங்கள் வந்து இதுக்கு வந்து காலையிலேயே நம்ம வந்து இதை செய்கிறது நல்லது. அப்படி காலையில் உங்களால் செய்ய முடியல அப்படின்னா மாலையில் நீங்கள் செய்யலாம். எந்த நேரமும் இதுக்கு வந்து உகந்த நேரம்தான். நீங்கள் செய்யக்கூடிய நாள் சங்கடகர சதுர்த்தியாக இருக்க வேண்டும்.
பிள்ளையாருக்கு பூக்கள் அருகம்புல் வச்சு நீங்கள் வந்து வணங்கி கொள்ளுங்கள். இப்போது நம்ம வந்து விநாயகர் துதி ஏதாவது ஒரு விநாயகர் மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து இந்த அர்ச்சனையை வந்து செய்து கொள்ளலாம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா உதிரி புஷ்பம் வந்து ஒரு நூற்றி எட்டு எடுத்து வைத்து கொள்ளுங்கள். அப்படி உங்ககிட்ட பூக்கள் கிடையாது அப்படின்னா குங்குமத்தை வச்சு கூட நம்ம வந்து இந்த அர்ச்சனையை வந்து செய்யலாம். சிறிது சிறிதாக குங்குமமோ அல்லது அந்த உதிரி பூக்கள் ஒவ்வொன்றாக எடுத்துக்கொண்டு விநாயகர் வந்து மந்திரம் உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுதோ அதை வந்து சொல்லுங்கள். அல்லது வெறும் ஓம் விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி அப்படின்னு சொல்லலாம். ஓம் பிள்ளையாரப்பா போற்றின்னு சொல்லலாம். ஓம் கணபதியே போற்றி, ஓம் ஆனை முகத்தோனே போற்றி, ஓம் ஐந்து கரத்தோனே போற்றி, இந்த மாதிரி நீங்கள் வந்து சொல்லிக்கொண்டே அந்த நூற்றி எட்டு முறை நீங்கள் அந்த உதிரி பூக்களால் அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். அல்லது குங்குமத்தால் நீங்கள் வந்து அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதல்கள், அந்த காரியத்தடை எதற்கு வந்து காலதாமதமாகிக்கிட்டே போகுது, வேலை கிடைக்கல, திருமணம் நடக்கலை, குழந்தை பாக்கியம் இல்லை, சொந்த வீடு வந்து முயற்சி பண்ணுறோம் கட்ட முடியலை, இந்த மாதிரி உங்கள் ஆசை, விருப்பம், கனவு, லட்சியம் எதுவாக இருந்தாலும் அதை ஒரு கோரிக்கையாக விநாயக பெருமானிடம் வைத்து இந்த அர்ச்சனையை சங்கடகர சதுர்த்தி அன்று செய்யுங்கள். தீப தூப ஆராதனைகள் வந்து காட்டிக்கொள்ளுங்கள். சாம்பிராணி போடலாம், ஊதுபத்தி வச்சு சூடம் வந்து காண்பித்து நீங்கள் இந்த வழிபாட்டை முடிக்கலாம். இதுக்கு வந்து நெய்வேத்தியமாக இரண்டு வாழைப்பழம் வைத்தால் கூட போதும். கல்கண்டு வைக்கலாம், பால் அந்த சர்க்கரை நாட்டு சர்க்கரை சேர்த்து வைக்கலாம். உங்கள் இஷ்டம்தான். வெற்றிலை பாக்கு இந்த மாதிரி வைத்து நீங்கள் வந்து வழிபடலாம். விநாயகரை வழிபடுவதற்கு எந்த ஒரு வரைமுறையும் கிடையாது. அதற்காகத்தான் அந்த காலத்திலே பிடித்து வச்சாலே பிள்ளையார் அப்படின்றது எளிமையான தெய்வம் நமது விநாயக பெருமான். அந்த விநாயகரை நீங்கள் சங்கடகர சதுர்த்தி என்று வணங்குவதன் மூலம், அதுவும் நம்ம சொன்ன முறைப்படி இந்த மாதிரி மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்குவதன் மூலம் உங்கள் விக்னங்கள் யாவையும் தீர்த்து வைப்பார் விநாயக பெருமான். காரிய சித்தி, அனைத்து காரியங்களிலும் வெற்றி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதை ஒரு முறை செஞ்சாலே உங்களுக்கு தெரியும். இந்த பிள்ளையாரை வந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு நீங்கள் மறுநாள் இந்த விநாயகரை என்ன செய்கிறீங்க அப்படின்னா எடுத்து அந்த சிறிதை வந்து பன்னீரில் குழைத்து நீங்கள் தினமுமே அதை வந்து நெற்றியில் இட்டுக்கொண்டு அந்த வேலையை வந்து முயற்சி செய்யலாம். வேலையாக இருந்தாலும் சரி, வேறு எந்த நீங்கள் விருப்பத்தை சொல்லியிருக்கிறீங்களோ அந்த முயற்சிகளை நீங்கள் வந்து எடுக்கும் பொழுது இந்த மஞ்சளை பன்னீரில் குழைத்து நீங்கள் வச்சுட்டு போங்க. அதில் பாதியே நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா தண்ணீரில் கு கரைச்சி, சுத்தமான தண்ணீரில் கரைத்து உங்கள் வீட்டில் தெளிக்கலாம். அதே போல் கடை, அலுவலகம் இந்த மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையும் இந்த தண்ணீரை வந்து தெளித்து விடுங்கள், மஞ்சள் தண்ணீரை.
இது வந்து நிச்சயமாக உங்கள் தொழிலை பெருக்கி கொடுக்கும். தொழிலில் இருக்கக்கூடிய நஷ்டம், தடைகள் யாவையும் தகர்த்து எறிந்து உங்களுக்கு வந்து கடைகளில் லாபம் வந்து அதிகரிக்க செய்யும். ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்கும் நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக பல்வேறு நன்மைகள் உங்களை தேடி வரும் கணபதியால். அதே போல் நம்ம வந்து சொன்ன மாதிரி அந்த மஞ்சளை வந்து அன்று தான் வந்து வாங்க வேண்டும். பழைய வீட்டில் இருக்குது மஞ்சள், அதை வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்குவோம் அப்படின்னு யூஸ் பண்ணாதீங்க. பத்து ரூபா தான் ஒரு பாக்கெட்டு. அதனால் நீங்கள் புதிதாக மஞ்சள் வாங்கி அதில் விநாயகரை பிடித்து வைத்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களை வந்து ஒரு உயரத்தில் கொண்டு போய் அமர வைத்து விடுவார் விநாயகர் பெருமான். அதே போல் வேலை, திருமணம், சொந்த வீடு, குழந்தை பாக்கியம், இதில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் நீக்கி இந்த வரங்களை எல்லாம் உங்களுக்கு விரைவிலேயே நிறைவேற்றி கொடுப்பார். விநாயகரிடம் நீங்கள் வைக்கும் வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.